உலகின் அரிய உயிரினங்களின் புகலிடம் பவள முக்கோணத்தின் அற்புதம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். Indonesia, Malaysia, Papua New Guinea, Philippines மற்றது வந்து சாலமன் தீவுகள், கிழக்கு தீமோர் ஆகிய நாடுகளில் வந்து கடல்சார் பகுதியை தான் பவள முக்கோணம் என்று வந்து குறிக்கிறாங்க. வெப்பமண்டல கடல் நீரை கொண்டுள்ள இந்த நிலப்பகுதி ஒரு முக்கோண வடிவத்தை கொண்டது. எனவே இந்த பகுதியை வந்து பவள முக்கோணம் என்று வந்து சொல்றாங்க. இதுவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் 600க்கும் அதிகமான பாறை பவள உயிரிகள் வந்து அடையாளம் காணப்பட்டுள்ளதாம். இவை தவிர வந்து 2000க்கும் அதிகமான பவளப்பாறை மீன் இனங்களும் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அண்மை காலங்களில் வந்து இந்த பவள முக்கோணம் வந்து ஆசியா நாடுகளை வந்து சேர்ந்தா கடல்வாழ் உயிரின ஆய்வாளர்களையும் வெளிநாட்டு அறிவியலாளர்களையும் பெரிதும் வந்து கவர்ந்துள்ளதா. கடல்களின் அமேசான் என்று போற்றப்படும் வந்து இந்த பவள முக்கோணம் வந்து கடல்வாழ் பல்லுயிர்களின் அனைத்து உலக மையம் என்றும் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முக்கோணம் 5.7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் கடல் நீர் பரப்பளவை கொண்டதா. பவள முக்கோணத்தில் பெரிய வகை திமிங்கல சுறா மீன்களை தவிர 3000த்திற்கும் மேற்பட்ட மற்ற மீன் இனங்களும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 7 கோடி ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்ததாக சொல்லப்படும் அரிய வகை மீனினமான சீல்காந்த் மீன்கள் இந்த முக்கோணத்தில் வந்து இருப்பதாகவும் 1952ஆம் ஆண்டில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். உலகில் வந்து 7 வகையான கடல் ஆமைகள் வந்து இருக்கிறது. அவற்றில் 6 வகை ஆமைகள் வந்து இந்த பவள முக்கோணத்தினால் வந்து இருக்கிறது. பவள முக்கோணத்தில் வந்து ஏறக்குறைய 120 மில்லியன் மக்கள் வாழ்கிறாங்க. இவர்களில் வந்து 2.25 மில்லியன் மக்கள் மீனவர்களாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு கடல் தான் வந்து வாழ்வாதாரம். பவள முக்கோண பகுதியில் வந்து தூணா வகை மீன்கள் வந்து வரையறுக்கப்பட்ட ஒரு நிலையையும் தாண்டி மேலும் கூடுதலாக பிடிக்கப்படுவதாகவும் அறியப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த 10 ஆண்டுகளாக அரிய வகை மீன் பிடித்தல் மட்டுமின்றி பல வகையான கடல்சார் பல்லுயிர்களுக்கு வந்து அச்சுறுத்தல்கள் வந்து ஏற்பட்டு வருகிறதா. கடற்கரை மேம்பாடுகள், அளவுக்கு அதிகமான மீன் பிடித்தல், பவள முக்கோண நாடுகளின் அடிப்படையான ஏழ்மை நிலை, கடல்சார் பல்லுயிர்களை வந்து பாதுகாப்பதில் வந்து அரசியல் அதிகாரத்தின் வந்து மிதமான ஒரு போக்கும், தட்பவெப்ப நிலை மாற்றம் போன்றவைகளை அதற்கு வந்து காரணமாக அமைகிறதுனே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.